தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியின் திமுக வேட்பாளர் கனிமொழி கருணாநிதி திருவைகுண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் தீவிர பிரச்சாரம். பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு. தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதியில் திமுக சார்பில் போட்டியிடும் திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி தொகுதி முழுவதும் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் ஸ்ரீவைகுண்டம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட செய்தொங்கநல்லூர், கொங்கராயக்குறிச்சி, கருங்குளம், சேரக்குளம், வெங்கடேஸ்வரபுரம், ஆழ்வார் திருநகரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்ட கனிமொழி கருணாநிதிக்கு பொதுமக்கள் உற்சாக மலர் தூவி வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து வாக்கு கேட்டு பேசிய கனிமொழி கருணாநிதி, கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை வழங்கப்படும் என அறிவித்தார். அதன்படி தற்போது ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகையை வழங்கப்பட்டு வருகிறது. மேலும் மகளிர் உரிமைத் தொகை பெறாத பெண்களுக்கும் தேர்தல் முடிந்த பிறகு சிறப்பு முகாம் அமைத்து அவர்களுக்கும் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றியுள்ளார். கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கும் மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்தை செயல்படுத்தியுள்ளார். இதேபோல் மக்களுக்கான பல்வேறு திட்டங்களை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருகிறார். இந்த நாட்டை மதத்தின் பெயரால், சாதியின் பெயரால் பிரித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு சரியான பாடம் புகட்ட வேண்டிய தேர்தல் என தெரிவித்தார். இந்த பிரச்சாரத்தில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான அனிதா ராதாகிருஷ்ணன், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா, ஸ்ரீ வைகுண்டம் சட்டமன்ற உறுப்பினர் ஊர்வசி அமிர்தராஜ், தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி மற்றும் கூட்டணி கட்சியினர் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செயலாளர் அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா அவர்களே, ஒன்றிய கழகத்தின் செயலாளர் இசக்கி பாண்டியன் அவர்களே, முன்னாள் ஒன்றிய கழகத்தின் செயலாளர் நல்ல பிஜேபி ஆட்சியில நம்ம கேட்கக்கூடிய எதையுமே செய்யறது இல்ல, ரொம்ப கஷ்டம். அதனால ஒரு நிமிஷம் நம்ம ஆட்சி நிச்சயமா பண்ணி தரேன், சரியா? பஸ் பஸ் எடுத்து போவாங்க. பஸ் அன்பான வரவேற்பிற்கு என்னுடைய ஜனநாயக கடமை. இந்த தேர்தல்ல நாம் யார் பிரதமரா வர்றது, யார் ஆட்சிக்கு தான் எனக்கு ஐநூறு ரூபாய். இப்படி காட்டினா உதயசூரியன் காட்டு எவ்வளவுமா? ஐநூறு ரூபாய். அதே போல சம்பளம் எவ்வளோ பாருங்க, அவங்க எப்படி கரெக்டா சொல்றாங்க. உங்களுக்கு தான் நூறு மார்க், நானூறு ரூபாய், சரியா? சிலிண்டர் விலை குறைப்போம். அப்புறம் ஆட்சி வந்த உடனே தங்கம் உங்க விலையை குறைக்கிறதுக்கு முயற்சி. இது இங்க.